ஓம் விநாயகனே போற்றி. ஓம் குருபகவானே போற்றி. ஓம் தட்சிணாமூர்த்தியே போற்றி. மகிழ்ச்சியில் திகழும் கன்னிராசி அன்பர்களுக்கு இவ்வருடம் ஏற்றமிகு வருடமாக இருக்கும். மாணவ செல்வங்களுக்கு இவ்வருடம் நல்ல யோகமான வருடங்கள். நல்ல மதிப்பெண் பெற்று நீங்கள் எதிர்பார்த்த கல்லூரிகளில் படிக்க நேரும். இதுவரை எதிர்பார்த்து வந்த பதவி உயர்வுகள் சில அலுவலர்களுக்கு, சில உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திற்கே செல்ல நேரும். அதே நேரம் இடமாற்றமும் நல்ல சாதகமான மாற்றமாக அமையும். தாயார் நலனில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. கட்டடம், இடம் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே நேரம் கூட்டு தொழிலில் சற்று கவனம் தேவை. ஏன்னா கூட்டு தொழில் சாணாதிபதி அல்லது சக ஊழியர்களை குறிக்கக்கூடிய ஏழாம் அதிபதி வியாழ பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருப்பதால் சிலருக்கு சக தொழிலாளர்களால் பதவி பறிபோவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகவே கூட்டாளிகளிடம் பேசும்போது மிகவும் எச்சரிக்கையாக பேசவும். தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அடிவயிற்றிலோ அல்லது இதயத்திலோ ஏதேனும் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மருத்துவ ஆலோசனைகள் எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. அதே நேரம் கொடுக்கல் வாங்கலில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு இவரிடம் ஒரு நல்ல வருடம் அல்ல. அவர்களுக்கும் உடல்நலனில் அக்கறை தேவை. விவசாயிகளுக்கு இவ்வருடம் சற்று ஏற்றமிகு வருடமாகத்தான் இருக்கும். ஆக நல்ல விளைச்சல் தரும் பயிர்களை பயிரிட்டு சந்தோஷம் அடைவீர்கள். மேலும் மேலும் உங்கள் தேவையெல்லாம் பூர்த்தியாகும். கன்னி ராசிக்காரர்களுக்கு வெகு நாட்களாக தடைபெற்று வந்த திருமணங்கள் நடக்கும். சிலருக்கு காதல் திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரம் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் உண்டு. இந்த கன்னிராசிக்காரர்கள் திருமயம் கோட்டை முனீஸ்வரரை அடிக்கடி தரிசனம் செய்தால் கண்டிப்பாக மேன்மையடைய முடியும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.